இந்த ஒரு ஸ்பூன் பவுடரை டெய்லி பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தாலே போதும், இனி ஆயுசுக்கும் உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையே இருக்காது. நம்ம எடுத்துக்கிற உணவு மூலமா மட்டும்தான் 90% நம்ம முடி கொட்டுறதை தவிர்க்க முடியும். இந்த பிரச்சனையை நிரந்தரமா சரி செஞ்சு உங்க முடி நல்லா கருமையாவும் அடர்த்தியாவும் வளர இந்த ஒரு பவுடரை செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இதுல நம்ம முடிக்கு ஊட்டச்சத்து அதிகமா கொடுக்கக்கூடிய பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட் இது எல்லாமே சேர்க்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது முடி வேர்க்காலுக்கு நல்லா ஸ்ட்ரென்த் கொடுத்து முடியை கொட்ட விடாம ப்ரிவென்ட் பண்ற மக்கான்னு சொல்ற தாமரை விதைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அது கூடவே அயன் அண்ட் மெக்னீசியம் ஜாஸ்தி இருக்க cucumber seeds, pumpkin seeds, sunflower seeds இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்புக்காக கொஞ்சமா டேட்ஸ் பனக்கற்கண்டு ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணீங்கன்னா நம்மளோட பயோட்டின் பவுடர் ரெடி. ஃபைனலாக குங்குமப்பூவும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்க ஹேர்லேயே ஒரு சூப்பர் டிஃபரன்ஸ் தெரியணும்னா கண்டிப்பா இந்த பவுடர் பாலில் கலந்து குடிச்சிட்டு வாங்க. 1 மந்த்லேயே ரிசல்ட் சூப்பராக தெரியும். உங்களுக்கு எங்களோட பயோட்டின் பவுடர் வேணும்னா website or WhatsApp number contact பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.